ஹலோ கைஸ், ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோன்னா வந்து நிறைய பேர் வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தோன்னா வந்து மசில் டேமேஜ் ஆகிருக்கும், அப்படி இல்லாட்டி இன்ஜுரி ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களாம் எப்படி வந்து அந்த மசில் இன்ஜுரியிலேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ப்ரோ நான் பார்த்தோன்னா எனக்கு மசில் இன்ஜுரி ஆயிடுச்சு ப்ரோ, ஸோ எனக்கு பார்த்தோன்னா மசிலில் வந்து பெயினாக இருக்குது ப்ரோ, நான் அதனால் வந்து ஜிம்முக்கே போகிறதில்ல, ஒர்க் அவுட் பண்ணுறதில்ல ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ உங்களுக்கு பார்த்தோன்னா இன்ஜுரி வந்து ஷோல்டராக இருக்கட்டும், செஸ்ட்டாக இருக்கட்டும், அப்புறம் பைசப் மசிலாக இருக்கட்டும், எல்லா ஜாயிண்ட்டாக இருக்கட்டும், ஸோ எந்த பெயினாக இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா டிப்ஸ் கிடையாது. ஸோ இதை ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒர்க் அவுட்ஸுமே பண்ணக்கூடாது. இன்ஜுரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நீங்கள் அதே ஒர்க் அவுட் பண்ண பண்ண இன்னும் அந்த நிலைமையை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப மோசமாக்கிரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து கண்டினியூஸாக வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு, ஸோ இன்ஜுரி ஆயிடுச்சு உங்களுக்கு, இப்போ ஷோல்டரில் இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஷோல்டர் ஒர்க் அவுட் கண்டிப்பாக பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் இதுதான். ஸோ இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் அந்த அந்த பார்ட்டுக்கு வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதை கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிடணும். அது பார்த்தீங்கன்னா அந்த நிலைமை இன்னும் மோசமாக்கி உங்களுக்கு இன்னுமே அதிகமாக அந்த சீக்கிரமாக இப்போ ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இன்ஜுரி பார்த்தீங்கன்னா சரியாகிறதுக்கு டூ வீக்ஸ் ஆகும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் அந்த ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ணி இன்னும் மோசமாக்கிட்டிங்கன்னா அந்த டூ வீக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ வீக்ஸ் அப்படி இல்லாட்டி ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் வீக்ஸ் கூட ஆகி ரொம்ப வந்து அதிகமாக ப்ரோலாங்கடாக நீடிச்சிடலாம். ஸோ அதனால் வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதை கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க இன்ஜுரி ஆனதுக்கப்புறம். ஸோ முக்கியமாக செகண்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் டாக்டர் வந்து நல்லா கன்சல்ட் பண்ணணும். ஸோ இன்ஜுரி பார்த்தோன்னா வந்து எல்லாருக்குமே ஒரே மாதிரி இன்ஜுரி கிடையாது. ஸோ எல்லாருக்குமே வந்து இன்ஜுரி வந்து ஒன் வீக்கில் தீர்ற இன்ஜுரியும் இருக்குது, ஒன் இயர் வரைக்கும் நீடிக்கிற இன்ஜுரிலாம் கூட இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒர்க் அவுட் வந்து கரெக்டான ஃபார்மில் பண்ணுங்கள். அதிகமாக வெயிட் வச்சு பண்ணாதீங்க, ஸ்பீடாக வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணாதீங்க, ஜிம் கோச்சை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒர்க் அவுட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இன்ஜுரி ஆகாமல் தப்பிக்கலாம். ஸோ இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா நிறைய பேர் பார்த்தோன்னா வந்து வீட்டிலே ஹோம் ரெமடிஸ்லாம் பண்ணுறாங்க. ஸோ அப்படி அதெல்லாம் பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா வந்து சுடு தண்ணி ஒத்தரம் நான் தரலாமா ப்ரோ அப்படின்னு கேட்குறாங்க, ஹாட் பேக். ஸோ அப்படி வந்து நீங்கள் தர்றதுனால உங்களுக்கு பார்த்தோன்னா வந்து பெயின் வந்து அந்த நேரத்தில் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக உங்களுக்கு ஃபீல் ஆகும் அந்த சுடு தண்ணி ஒத்தரம் கொடுக்குறதுனால. அதுக்கப்புறம் மறுபடியும் அதே பெயின் வந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ ஐஸ் பேக்கும் அப்படி தான். ஸோ அதனால் வந்து ஐஸ் பேக் சுடு தண்ணி ஒத்தரம்லாம் வந்து நீங்கள் வந்து வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா வந்து அதே வந்து கண்டினியூஸாக ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணணும். ஸோ இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கூட ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சு ஆல் இன் ஆப்ஷனில் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற ரெகுலரான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பட்டனில் நம்ம மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. So bye guys.